Sindhu Bairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகத்துக்கு உடம்பெல்லாம் அடிபட்டு இருக்கிறதுனால ஆறுமுகத்துக்கு பைரவி ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை அன்னபூர்ணி பார்த்துட்டு அப்படியே ரொம்பவுமே எமோஷனல் ஆகி கண் கலங்கி போகிறாங்க. இப்போ ஆறுமுகத்துக்கு பைரவி ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கும்போது ஆறுமுகம் பைரவி கிட்ட பார்த்தோம்னா நிறைய ரொமான்ஸ் கலாட்டெல்லாம் பண்ணுறாரு. சூப்பரான ஒரு அதாவது ஒரு ஜாலி மூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மன்னிப்பு கேட்டு முத்தமும் கொடுத்துட்றாரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா சிவா வந்து சிந்துக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிந்து வந்து மருதாணி வச்சு விட சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரொமான்ஸ் கலாட்டா போகுது. ஆனால் சிவா வந்து பைரவியை பற்றி ரொம்பவுமே புகழ்ந்து பேசுகிறாங்க, ஆறுமுகத்தை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னும், அதே நேரத்தில் நீ வந்து எதுக்கெடுத்தாலும் போய் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பராக ஒரு ரொமான்ஸ் காமெடி கலாட்டா போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கோயிலில் குளத்தங்கரையில் ஸ்னேகா உட்காந்துருக்காங்க. அதாவது வந்து சிவா கூட சிந்துவை சேர்ந்து வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குருங்கிறவங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. யார் அந்த குரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவராஜன் இருக்கார்ல, அவரோட ஹாஸ்பிட்டலில் வந்து அதாவது வா பொருளெல்லாம் வாங்கி ஏமாத்தினதில் வந்து இருபது கோடி ரூபா மோசடி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி தானே இப்போ வந்து சிவா மேலே வந்து க கேஸ் போட்டிருக்காங்க ஸ்னேகா. அது செஞ்சதே பார்த்தோம்னா ஸ்னேகா தான், அவங்க அப்பாவுக்கு தெரியாது. அந்த ரெண்டு பேரை வந்து துரத்தி பிடிச்சாங்கல்ல ஹோட்டல்லேருந்து வெளியில் வரும்போது, அவங்க தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பார்த்துட்டாங்க, அந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி மும்பைக்கு மும்பை கிளம்புறோம், அவங்க கண்ணில் இனிமேல் பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க வெளியில் போகும்போது பார்த்தோம்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த கோயிலுக்கு அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணியும் சிந்துவும் வராங்க. இவங்களை பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே சிந்து வந்து எல்லா விஷயத்தையும் அன்னபூர்ணி கிட்ட சொல்லிட்டு உடனே சிவா டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சிவா டாக்டர் வந்து நீ அங்கேயே அவங்கள பார்த்துக்கிட்டு நான் சீக்கிரமாக அங்கே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க சிவா சிவா டாக்டர் இவங்க இருக்க இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த குரு அங்கே தான், அந்த குரு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அங்கே தான் நிற்கிறாங்க. அன்னபூர்ணியும் சிந்துவும் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் கொஞ்சம் பரபரப்பாக முடிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற அந்த சிந்து பைரவியோட அந்த பரபரப்பான கதை வந்து இன்றைக்கான எபிசோடில் கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி பார்த்தாலும் வந்து பொங்கலுக்குள்ளார ஒரு செமையாக சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது ஒருவேளை இந்த ஸ்கேம் பண்ணவங்களை பிடிச்சிருவாங்க. அதனால் வந்து சிவா வந்து இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து ரொம்ப நாளாக வந்து ஒர்க் பண்ணும் இருபது கோடி காசுக்கு அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து இவங்களை வெளியில் கொண்டு வராங்களாட்டிருக்கு. எது எப்படியோ கதையை வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போனால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம், அடுத்து ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு அடுத்த கதையை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.